சித்தாரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
அவனே கார்த்தி
சித்தாரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி அதான பார்த்து அசந்து போய் நின்னானா.
அத்தா இதை பார்த்து அசந்து போய் நின்னானா.
சித்தாரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி.
நம்ம வாட்டில் ஒரு காரியத்துக்கு போவோம். இங்க இருந்தா பொழப்ப பார்க்க முடியாது, எங்கிட்டாவது போய் பொழப்ப பார்ப்போம்னு வந்தேன்.
ஆ சரி.
விளங்காத எரும மாடு மாதிரி இப்படி வர்றீங்க.
வந்த இடத்துல மாடு வெறிச்சு ஓடுதுன்னா என்ன அர்த்தம்? காளைக்கு திரியுதுன்னு அர்த்தம்.
ஆ சென்னை தெரியுதா?
நல்லா ஆடிக்கிருந்துச்சு பிள்ளை, எரும மாடு மாதிரி வந்து கெடுத்துட்டேடா பாவி.
ஏய் எதை பிடிச்சி எதை பிடிச்சி அமுக்குற?
போடாவா
போடா.
யார்கிட்ட?
ஐயோ வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? வீட்டுல பொண்டாட்டிகள் பிள்ளைகள்?
கொண்டாடிதான் இந்த இருக்காளே.
ஏய் யார் யாருக்கு பொண்டாட்டி?
ஏய் சும்மா யாரும் கொண்டாட்டி இந்த அரட்டுறது உருட்டுறது வச்சுக்கப்படாது.
நான் என்ன உன்னை அரட்டவே இல்லை உருட்டவே இல்லையே.
இந்த இப்ப புடிச்சு தள்ளுன ஆயா, புடிச்சு தள்ளுற உரிமை யாருக்கு இருக்கு?
இந்த இந்த உருட்டுறதுன்னா அது ஓ வேலை. ஏதோ பிடிச்சி நான் தள்ள அண்ணே,
ஏ புடிச்சு தள்ளுற உரிமை யாருக்கு இருக்கு?
எனக்கு அவ்வளோதான் மாதிரி. அண்ணே இதை கொஞ்சம் ஏத்துனேன்
பொண்டாட்டிக்கு தான் இருக்கு புடிச்சு தள்ளுற உரிமை. வேற வேற யாருக்காவது அந்த உரிமை இருக்காயா?
ஏத்துனே எதுல? அட இருந்து தொலைடா முண்டை, வாயை மூடுறா கொஞ்சமாவது கொஞ்சம் ஏத்துனே. ஹலோ ஹலோ, யார் ராணி? யார் ராணி?
மோத்தா புருஷன்.
எங்க ஆத்தா புருஷன், எங்க அப்பாடே, எங்க அப்பாவுக்கு மரும ஏறா போல கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
ஏ இரு, முதல்ல மரியாதையா பேசுக.
ஏய் பேச விட்றா முண்டை, எத்தி ஒரே எத்தி எத்தி ஓடி போயிருங்கடு. யார் ராமணி? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சூடு சாதாக மானங்கட முட்டவனே, சோத்திங்க சோப்புல பீதிக்கிற முண்டம். உன்னை பார்க்க வந்து அப்படி எரிச்ச மசாலாவது. உள்ள போடு, உள்ள போடா. போயிட்டு பப்புடுங்க, போயிட்டு பப்புன்னு வர சொல்லு போ.
நல்லா சிரிப்ப. ஒன்னு டான்ஸ் ஒன்னு டான்ஸார் எப்படி முடியாடாவ?
போயிட்டு பப்புன்னு வர சொல்லு போ.
ஏ முதல்ல பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள மாதிரி நடந்துக்க.
ஏய் மொள ஆம்பளை, நான் பொம்பளை பிள்ளை மாதிரி தான் நினைச்சுக்க, நீ மொள ஆம்பளை மாதிரி இரு.
என்ன என்னவோ அவன் புருஷன போடா, ஏ வாடா, ஏ கேன போயிட, என்ன போடா வாடாங்கிற?
எனக்கு என்ன கல்யாணம் ஆகல.
கல்யாணம் ஆகலைன்னா புருஷன் இருப்பேன்ல நான் தான்.
யாரு புருஷன்? உனக்கு உனக்கு என்ன பொண்டாட்டி இருக்கா? நீ புருஷன் புருஷன் ஊர் ஊருக்கு சொல்லாத.
சரி
இந்த ஊர்ல நீ புருஷன்ட்ட, இந்த ஊர்ல யாராவது என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்களா?
ஆ ஏ ஒன்னே கட்டிக்கிறல நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற?
உன்னை கல்யாணம் பண்ணிக்க நான் என்ன பண்ணேன்?
ஏ
உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன்?
அம்மா, நான் வந்து ரோலரு, நீ வந்து சல்லி.
ஆ
சல்லியை போட்டு அமுக்கணும்னா என்ன செய்யணும்?
என்ன பண்ணணும்?
இது மாதிரி ரோலரை விட்டு அமுக்கணும்.
நீ ஒரே அமுக்க அமுக்கனா நான் நசுக்கி என்னை வலிச்சு தான் அல்ல.
ஆனால் அமுக்குறதுக்கு தானே உன்னைய நான் கட்டுறது.
ஏய் என்ன கட்ட போற?
ஏ
யாரு போல நீங்க? உங்கள்கிட்ட முன்னையும் பக்கத்துல வர,
நான் யாரா இருந்தா உங்களுக்கு என்ன?
உங்கள்கிட்ட முன்னையும் தெரியாது, உங்கள்கிட்ட பின்னையும்.
அம்மா, உங்களுக்கு முன்னையும் தெரியல பின்னாலையும் தெரியல. எனக்கு முன்னாலேயும் தெரியுது பின்னாலேயும் தெரியுது இங்கிட்டும் தெரியுது.
என்னது குண்டி இருக்கா? போடா மோல, அசிங்கம் பேச விடாத போ.
டே, நீ வாயில வந்து இத பேச்சுன்னு எனக்கிட்ட நீ பேசக்கூடாது.
வாயில வந்ததுன்னா அதுதான் பேசுவேன். இங்க உன்கிட்ட சட்டம் சவுடால எல்லாம் போடுவேன்,
சும்மா இந்த மிரட்டுறது இந்த உருட்டுறது, டே மாடா போடா.
உருட்டுறது எல்லாம் பண்ணுவேன் பண்ணுவேன். ஆமாண்டா ஆமாண்டா டால்டா, உனக்கெல்லாம் என்னடா மரியாதை மயிறு? அப்படிதான்டா சொல்லுவேன். முடிஞ்சா பேசு, இல்லைன்னா பொத்திக்கிட்டு போ, உள்ள போ.
என்ன மரியாதை போயுது ஏப்பா?
ஒன்றும் நான் பொண்டாட்டி தான், அதனால நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க.
ஏய்
இல்லைன்னா நான் போய் அடுத்த பொம்பளைய போய் பேச விட்டு நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா?
கேரு, நீ பொண்டாட்டி பொண்டாட்டிங்காத அப்படியே எனக்கு எரிச்சல் ஆகுது.
நீ இஞ்சாரு, நீ போடா. ஆமா, பொண்டாட்டி தான் கடுப்பாவ.
நீ பொண்டாட்டி பொண்டாட்டிங்கும் போது அப்படியே எரிச்சல் ஆகுது.
பொண்டாட்டி தான் கடுப்பாகுவா. புருஷன் பேசல மத்தாளு கோவப்படுவான் தானே.
மாமா
யார் யாருக்கு பொண்டாட்டி?
ஆ, இதே ஒரு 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 லவ்வர் ஒரு லவ்வர்
என்ன சாட்சி இருக்கே? என்ன சாட்சி இருக்கு? நான் உன் பொண்டாட்டி, நீ என் புருஷன், என்ன சாட்சி இருக்கு?
நோட்டீஸ்ல என்ன போட்டிருக்கு?
என்ன போட்டிருக்கு?
M P Karthik Raja, M K Pragatheeswari.
எம்கேனா என்ன?
கே யாருன்னு? ஆ,
அண்ணே அண்ணே நீ வீட்டுக்கு போனேன்.
ஏ அவர் உண்மையை தான் சொன்ன. என்ன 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 உள்ள என்ன ஆமா, சும்மா அதுக்காக சும்மா கேன்னா எல்லாத்துக்கும் சேருமா?
ஏய் யாருயா? கேங்கிறது எங்க அப்பாயா? எங்க அப்பா. ஆமா,
எம்பி எம்கே
எம்கே பிரகதீஸ்வரி எங்க அப்பாவோட இனிஷியல் முகப்புல போட்டிருக்கு.
அப்படி சொல்லாத.
என்ன
கட்டியா
பாட்டி
அவன் கட்டி அவன் கட்டி பாட்டி இந்த என் தம்பி பாரு, நான் இருக்கையில் நின்று நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன கட்டிப்பா?
உன்னைய பார்த்துன்னா பிறந்துக்கிட்டு படுத்துட்டேன். நான் வரையில இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். உன்னை பார்த்தோன்னே இப்போயே தூங்க ஆரம்பிச்சுட்டேன்.
சரி இப்ப எதுக்கு இங்க வந்த?
ஏ, நான் வந்தவன் அம்மா, நான் வந்த வேலை வேற.
நாடகத்தை கெடுக்கிற முண்டை. என்ன வேலை?
இங்க இருந்து நம்ம பொழப்ப பார்க்க முடியாது, எங்கிட்டாவது போய் நம்ம பொழப்ப பார்ப்போம் அப்படின்னு துணிமணி அள்ளிக்கிட்டு,
ஆ கேரு துணி. ஏ அதெல்லாம் பொண்ணாடா துண்டியா?
இந்த துண்டுலாம் கோர்த்தாத்தே எனக்கு சரியா வரும் கட்டிக்கிட்டு குளிக்க
உண்மைதே.
அப்படின்னு அள்ளிக்கிட்டு இங்க இருந்து நம்ம வாழ முடியாது, எங்கிட்டா போய் ஒரு பொழப்ப பார்ப்போம்னு வந்தேன்.
சரி சரி,
வந்த இடத்துல உன் மோரையில முழிச்சிட்டேன்.
அப்படி இருக்கும்.
முழிச்சதுனால என் பொழப்பு புழு புழுன்னு நிக்குது.
ஏய் நல்லா இருக்கும்.
என்ன இருக்கு?
என் மோத்திரம் முடிச்சா
அடாடாடா, நான் எல்லாம் சொல்ல நல்லா இருக்கும்னு உன்னைய பார்த்தோன்னா என் முகமே இதாயிருச்சு.
நல்லா தான் இருக்கும். ஏதாயிருச்சு உன்னை பார்க்கும் போதே அப்படியே பத்து மிளகாவை அரைச்சா அதுல அப்புன மாதிரி இருக்கு.
வேலையில அப்படியே எரிச்ச அல்ல பத்து மலை மூணு மலை அரைச்சி அரைச்சி நல்லா வச்சு தடவிக்க.
ஆ அதுல தடவி விட்டு அப்படி இருக்கும்.
ஆ, சும்மா உனக்கு தான் பேச தெரியும்னு.
ஏறு பேசுவேன், எனக்கு தான் பேச தெரியும், எனக்கு தான் செய்யவும் தெரியும்.
ஆ,
நான் நல்லா செய்வேன், நீ செய் பாப்போம்.
நீ நல்லா செய்வ, உடம்பு இருக்கு.
உனக்கு எல்லாமே இருக்கு, ஆனால் டூம் லைட் தான் கம்மியாக இருக்கு.
அண்ணே இந்த டூம் லைட்னா என்னண்ணே?
டூம் லைட்னாமா லைட்டு வேன் பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கேனே, இந்த கார்ல வந்தப்பல கார்லையும் பார்த்தேனே.
கார்ல ரெண்டு முன்னால எத்த தண்டியா இருந்துச்சா?
அண்ணே உன் கை பெருசா இருக்கே,
என்ன அண்ணன்? ஏ அண்ணனை புலந்துறை முழந்து அண்ணன் நொன்னேன்னு பேசுனா ஏறு.
முன்ன பின்ன தெரியாதவங்களை அண்ணே சொல்லாம மாமான சொ
அப்புறம் என்ன என்ன நொன்ன வைக்கிற நொன்ன வைக்கிற நொன்ன வேற முறையே இல்லை.
ஆஹா கார்த்தி அண்ணே.
ஆர்ச்சி என்ன மயிரை புடுங்கண்ணேன். ஒரு மச்சான் சொல்லு, ஒரு மாமன் தான். இவர் எதுக்கு இவ்வளவு தூரம் கீழே உட்காந்தாரு?
ம் எதுக்கு என்ன ஈர்ப்பு?
இப்போ மேலே உட்காந்துருக்காருன்னா எதுக்கு? என்ன ஈர்ப்பு விஷயம்? உன்னை பார்த்தோன்னா இழுக்குது. லைட் அடிச்சு பார்த்துக்கிட்டாரு.
ஏய் லைட் அமந்தா லைட் அடிச்சு பார்த்துக்கலான்ட்டு.
அதுக்கு தான் எல்லாம் செட்டாக வச்சிருக்காரு. வெத்தலை வாக்கு நல்லா வெத்தலை வாக்கு போட்டா கம்பா நிக்குமா?
என்னது
நரம்பு புடைக்கும்,
டோ டோல்கேட்டா?
வாய் நல்லா செவக்கும்.
நரம்பு புடைக்கும்.
ஆ அப்புறம்
ஏ வெடைக்கும் வியாதி என்ன புடைக்கும்?
அது அம்மா புடைக்கிறோம்னா, அம்மா புடைக்கும்னா உனக்கு தெரியாது, விடைக்கும்னாச்சே உனக்கு தெரியும்.
அது என்ன அரிசியா புடைக்கிறதுக்கு? ஆஹா ஆமாங்க, எனக்கு விரைச்சாதான் தெரியும்.
அதனால உனக்கு தெரியும் நீ சொல்ற.
இது எடுத்து தரவா?
அது என்னவோ செஞ்சிருப்போம். உன் பொழப்ப நீ பாரு, ஏன் பொழப்ப நீ பார்க்க விடு.
சரிங்க நீங்க கிளம்புங்க.
எனக்கிட்ட நீ பிரச்சனை பண்ண, எனக்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத.
ஏங்க நீ கிளம்புனா?
நான் எந்த பிரச்சனைக்கு போக மாட்டேன். அந்த ஊர்ல பிரச்சனைனா ஒரு மாசத்துக்கு அந்த ஊருக்கே நான் போக மாட்டேன்.
சரி
நான் பாட்டில் என் பொழப்ப அப்படி என்னதான் நீங்க உங்க பொழப்பு பார்க்குற முடியல, நீங்க அப்படி என்ன உங்க பொழப்பு பார்க்க போறீங்க?
சரி, நீ இடத்த காலி பண்ணு, நான் வியாபாரம் பார்த்துக்கிறேன். ஏன் ஆமாங்க, இந்த இடத்துல நான் வியாபாரம் பார்க்குறேன்.
நாங்க அம்மா நானும் தான் அவர்
ஏன் பொழப்ப நான் பார்க்குறேன்? முதல்ல வந்தது யார்? நான் தானே. அப்போ நான் தான் வியாபாரம் பார்க்க முடியும்.
முதல்ல வந்து அது எப்படி நான் நான் தான் ரெண்டாவது வந்து நான் தான் பண்ணேன்.
ஏன் நீ ரெண்டாவது வந்தோன்னே பண்ணணும்னா இங்கே அவசரம்லாம் பட முடியாது.
ஆமா ஆமா அம்மா அப்படி இல்லைம்மா, அதெல்லாம் அப்ப, இப்பெல்லாம் அப்படி இல்லை.
முதல்ல யார் இருந்தாலும் அவங்க தான் பண்ணுவாங்க. ஆ இடையில வந்தவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்களா?
அம்மா இடையில உள்ள வந்து வேலை பார்க்குறேன். இப்ப யாரு நீங்க தான் இப்ப இடையில வந்து எனக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நீ இடையிலே வராத நீ. சரி, ஏன் பொழப்ப நீ பார்க்கணும் போல கிளம்பேன்.
என் பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க. நான் ஏன் கிளம்பணும்?
ஆமா சரி, நீனும் ஓரமாயிரு, ஓரமாயிரு, ஓரமா இருங்கன்னு.
நீங்க ஓரமா வேணா பண்ணிக்கிட்டு இருக்க, நான் ஓரமா. ஆ ஓரமாயிரா? நீங்க அந்த ஓரமாயிரா, நீங்க இருங்க, நான் இங்க இருக்கேன்.
ஆ அந்த ஓரமாயிரு. நான் என்ன? ஆ போங்க.
ஆ நான் இங்க இருந்தா நீங்க உங்க வேலையை போய் பாருங்க.
ஏய் போயா மூளை, போயா போயான்னு.
ஆ ஏ போம்மா போம்மாங்கிறேன். நான் போக முடியாது.
ஏ நானும் போக முடியாது.
இப்படி பேசுறேன் எனக்கு எரிச்ச மயிரா.
பேச உன்னை பார்க்கும் போது அப்படியே எரிச்ச மசரா வருது. நான் சொன்னேனா என்ன இந்த ஏ ஊ எல்லாம் என்கிட்ட மிரட்டாத சரியா?
ஏ சும்மா ஏ இஞ்சரு சும்மா அந்தரு யாரா கேன போய் வருவேன் அவனை போய் பி சி டி.
வேற ஆள்கிட்ட எனக்கு எங்கேரு இன்னைக்கு வந்த கேன பையன் நீ தான்.
நான் கேன போய் தானே எனக்கு மாட்டின கேன செடிக்கு நீ தானே.
யாரு சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
கேனச்சிருக்கிய வெக்கமான சூடு சொன்ன ஆம்பளையில இதெல்லாம் நாலு பேருக்கு இருக்காங்க, நாலு பேருக்கு இருக்கு தானே வெக்கமான சூடு சொன்ன.
ஆ என்ன இருக்குன்ற?
இல்லை இல்லை அவங்களுக்கெல்லாம் இல்லை.
ஏய்
அது வாட்டுக்கு அது வாட்டுக்கு இருக்கு.
உன்னோட வந்தா எப்படி இருக்கும்?
ஏய் அப்ப எனக்கு இல்லைங்கிறியா?
இல்லாதனால தான் வந்திருக்கான்.
எனக்கு இருக்கியா?
ஆ அப்புறம் இந்த ஆ யாரு?
ஆம்பளை இது எல்லாருக்கும் இருக்கும், உனக்கு இருக்கா?
எனக்கு இல்லை.
உன்னை பார்க்கறதுக்கு முன்னால் இருந்துச்சு, உன்னை பார்த்தோன்னா ஒரு மயிரும் எனக்கு இல்லை, சூடு இல்லை, சோரணம் இல்லை, எதுவுமே இல்லை.
சரி. ஏன் ஏங்க
ஆமா நீ போடா வாடா கேட்குற சொல்ற ஃபுல்லாக நான் கேட்டுக்கிட்டு ஆமா போட்டு நிற்கிறேன்னா எல்லாம் அந்த உண்டியலுக்கு தான்.
எதுக்கு? எந்த உண்டியல்?
மனுஷன் சம்பாரிச்சு என்னென்ன இருக்கு கிருஷ்ணன்?
ஆ
ஆ ஒரு மா ஒரு மனுஷனும் இல்லை.
ஏங்க
பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு சேச்சிபி வாங்கினேன் மதுரை,
சரி,
சரி,
இப்படி தூக்குனா இதுதான் இதே ரூட்டில் தான் போயிருக்கு.
இந்த ரூட்ல போனுச்சுன்னா புகஞ்சு போயிடும்.
அதுதான் வண்டி இருந்து போய் கிடக்குவோல.
ஏய்
சேஜிபி அப்ப கொஞ்சம்
சரி அதுதான் போனா போகுதுன்னு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்
போயிட்டு போகுது.
சரி.
ஆ
ஒரு சீட்டாடு வேணும் வாங்கினேன்.
ஆ
சரி.
நாடகத்தில் சம்பாரிச்சு பெரிய லெவலுக்கு ஆளாயிரும்.
ஆ
அதில் ஒரு டிரைவர் போட்டேன். இதே ரூட்டில் தான் போனேன்.
அண்ணே, இந்த ரூட்ல எத்தனை வண்டினே போகும்?
ஆனால் டிரைவரு ஏ அண்ணன் அண்ணன் வேற முறையே இல்லை.
ஆ
அண்ணன் ஒன்று வைக்கிறேன், புருஷன் மச்சன் மாமா அப்படின்னு பேசு.
அண்ணன் கூப்பிடாத.
மூடு வரலன்னா சரி அண்ணன் தான் மூடு வரணும், நீ அண்ணன்னு கூப்பிடு.
ஏப்பா ஏப்பா அண்ணன் அண்ணன்னா அப்பவே அதுக்கு தான் அதுக்கு தான் கூப்பிடுது.
அப்பதான் யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. ஆ ஆ அண்ணன் கீழே முடிச்சுட்டு போயிடுவாங்க, லீவு போட்டு போயிடுவாங்க. நீ அண்ணன்னு கூப்பிடு.
இல்ல அண்ணின்னு கூட கூப்பிடு.
ஆ அண்ணினோட அவர் சும்மா அண்ணின்.
அண்ணியா?
ஆமா இல்லை பொம்பளை மாதிரி தானே நானும் இருக்கேன், உனக்கு மாதிரி எல்லாமே.
நீ என்ன பொம்பளையா? அண்ணா என்னை விட உனக்கு ஜாஸ்தியா இருக்கு.
ஏய் சந்தே ஏய் சந்தேகம்னா பிடிச்சி பாருமா.
ஆமா அதான் ஆமா குளிக்கையில தண்ணி ஊனியை ஊற்றி பிடிச்சி விடணும்.
எதடா பிடிச்சி உன்னை முண்டை உன்னை பார்க்க போயிரு.
இந்த ஒரு பூ எது இஞ்சாரு ஒரு பொருள் வளரணும்னா நல்லா தண்ணியை ஊற்றி விடணும்.
சரி
தண்ணி ஊற்றினா தானே இதாங்க. ஆ
கேரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. மரியாதை இருக்காது சொல்லிட்டேன். கார்த்திக் ராஜா, மரியாதை வாங்கிக்கிட்டு மரியாதை கொடுத்துட்டு போ.
இஞ்சாரு பிரதேசரி எனக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை, எதுவுமே எனக்கு தேவையில்லை.
ஏண்டா ஏண்டா?
ஏன் அண்டான்னு சொன்னாலும் சரி, ஓ அண்டான்னு சொன்னாலும் சரி, எனக்கு எதுவுமே தேவையில்லை.
ஒரே இளநீ கொடு போதும்.
ஆமாம் என்கிட்ட என் வேலையை முடிக்கணும், நான் போகணும் அப்படின்னு வந்திருக்கேன்.
சரி
உங்கள் பொழப்ப நீங்கள் பாருங்கள், என் பொழப்ப நான் பார்க்குறேன்.
சரிங்க சரிங்க போங்க.
நீங்கள் அப்படி என்ன பொழப்பு பார்க்குறீங்க?
வியாபாரம் பார்க்குறேங்க.
என்ன வரும்?
இழந்த பழம்.
எந்த பழமா?
ஆ
பழம் எப்படி கொடுக்குறீங்க?
பழம் வாங்குறீங்களா?
அம்மா ஆமாம் ஆகுதே. குத்து கணக்கா, புடி கணக்கா, இல்லை போடு கணக்கா, இல்லை கிலோ கணக்கா?
ஐயே அது என்ன போடு கணக்கு?
அம்மா போடு கணக்குன்னா அப்படி பிடிச்சி போடுறது.
இல்லைங்க அதெல்லாம் இல்லை.
ஆ குத்து கணக்கா?
ஆ குத்து பொடி உலக்கு
சரி ஒரு குத்துக்கு எவ்வளோ வாங்குறியா?
ஒரு குத்துக்கா.
ஒரு குத்தா ஆயிரம் ரூபா.
ஐயா ஐயா போமா.
ஏய் வாயா போய் ரேட்டை பேசுவோமா.
அடையே உன்னாலதான் கெட்டு குட்டியே
ஏ
இங்கே வாயா
தருது.
என்னாச்சு?
பேசி பிடிச்சி வம்பியா, வாயா பேசி பிடிச்சி
ஆயிரம் ரூபாய் எல்லாம் பொறுப்பா நீ
கார்த்தி
வம்பியா.
வசதியான ஆளு.
கார்த்தி, ஏய்யா பேசி, ஏய் பேசி பாரு, அவசரப்படாத.
நீ நீங்க ஆ அப்படி சொல்லுங்க.
அட என்ன ஆ
நீ ஆயிரம் ரூபாயில கொடுக்க முடியுமா? நான் கொத்தனார் வேலை பார்க்குறாள். அம்மா அஞ்சா எவ்வளோ சொல்கிறேன்?
ஆயிரம் ரூபா.
அம்மா ஆறு பேர் இருக்கான்,
ஆறு பேருக்கு தான் ஆயிரம் ரூபா. ஏய் ஆறு பேருக்கு ஆறு.
அஞ்சு பேர், இந்த பங்காளி ரெண்டு பேரும் வந்து மொத்தம் ஒன்பது பேர் கணக்கு வருது.
நீங்கள் ரேட்டை மட்டும் அனுசரிச்சு சொல்லுங்க.
ஆயிரம் ரூபா.
நான் உறுத்து இல்லையே
என்ன உறுத்து இல்லை உரக்கலன்னு.
அம்மா. ஒரு சாமானுக்கு காசு கொடுக்குறோம்னா நியாயமாக இருக்கணும்.
ஏங்க இங்கே இருங்க, சத்தியமாக சொல்கிறேன், நான் எல்லாரும் மாதிரி இல்லை,
ஏப்பா
ஆ சரி, நீங்கள் விலையை பார்த்து சொல்லு.
நான் நியாயமாக விற்பேன். சரி ஆயிரம் ரூபா.
ஒரு குத்துக்கு
அட பார்த்து சொல்லு, அட பார்த்து சொல்லுமா.
சரி உங்களுக்காக நூறுரூவா குறைச்சி தொள்ளாயிரம் ரூபாவா?
ரேட்டு கட்டாத ரேட்டாக இருக்கு.
அட பார்த்து தாயா சொல்கிறேன்.
அட பார்த்து சொல்லு.
சரி எட்நூறுரூவா.
ஆ ஜாஸ்தி
சரி ஐநூறுரூவா.
ஜாஸ்தி
அட இதுக்கு மேலே எப்படிங்க குறைக்க, எனக்கு நட்டமாக போயிருங்க.
அம்மா. நீங்கள் ரேட்டு குறைக்க குறைக்க ஆள் கூடும்.
சரி
அஞ்சு ரெண்டு ஏழு உனக்கு வேணுமா?
ஏ அவர் ரெண்டு கையை எதுக்குறா, ரெண்டு பொண்டாட்டியானே?
ரெண்டு ஒட்டாட்டில் மூதைக்கு ஒரு கை கடுக்குது.
அப்படியா?
நீங்கள் இதை மட்டும் ரேட்டை மட்டும் அனுசரிச்சு சொல்லுங்க.
ஐநூறுரூவா.
பார்த்து சொல்லுமா.
சரி முந்நூறுரூவா.
அம்மா நூற்றம்பது கிலோமீட்டர் வந்திருக்கேன் நாடகத்துக்காக.
எதுக்கு உன்னை யார் இங்கே கூட்டிகிட்டு வந்தது?
உங்களை பார்த்து இந்த இந்த ரேட்டு விஷயமா கேட்டுட்டு போவோம் அப்படின்னு. நீங்கள் ரேட்டை மட்டும் ஆமாம், கூட வேணாம் குறைய வேணாம்.
சரி முந்நூறுரூவா. சரி
சும்மா வரணும் சும்மா வரணும் ஓகேயா?
என்னது?
சும்மா வரணும் சும்மா வரணும் ஓகேயா?
ஏய் சும்மாவெல்லாம் எப்படியா கூப்பிடாத?
சும்மா ஒரு சும்மா ஒரு சும்மா வா.
அம்மா நான்லாம் அன்னதானத்துக்கு இருந்து நாளைக்கு அன்னதானமாக இன்னைக்கே போய் சாப்பிட்றேன் இடம் பிடிக்கிறதுக்கு.
எதுக்கு?
நீங்கள் ஓகேன்னா சொல்லுங்க. உங்களுக்கு கட்டினா சொல்லுங்க.
ஆ இந்த ஓசியில
என்னைய மாயவரத்தில் கூப்பிட்டுருக்காங்க, மன்னார் உள்ள கூப்பிட்டுருக்காங்க,
போய் நல்லா போய் நல்லா மன்னார் கூட மாயபுரத்தையும் பிடிச்சிட்டு நீ போயா.
அங்கே கூப்பிட்டுருக்காங்க. நான் போனேன். நீங்கள் ஒத்து வரல.
ஆஹா
நீங்கள் உங்கள் பழத்தை நீங்கள் எடுத்து ஓதுங்க.
எனக்கு என்ன ஓதமா?
ஓதமாவா அம்மா?
இப்ப நீ சொன்னீங்க
எடுத்து ஓதுங்க. கெட்ட வார்த்தை பேசாதீங்க. நாடகம் வந்து தெய்வத்துக்காக வச்ச நாடகம்.
யார் நீயா?
ஆமாம், நம் நம்ம நம்ம பேசுகிற பார்த்து இந்த நாடகத்தை வெறுத்து போயிடக்கூடாது.
அது இப்போ கொஞ்ச நேரத்துல, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் நீ என்ன பேசுறேன்னு. ஆ
நீங்கள் உங்கள் பொழப்ப நீங்கள் வியாபாரத்தை சொல்லுங்க.
சரி, நீ கெட்ட வார்த்தையா நீ கெட்ட வார்த்தையா பேச மாட்ட.
நானும் வியாபாரம் ஆஹா நானும் பெரிய வியாபாரி தான்.
என்ன வியாபாரி?
நான் பூட்டுக்கு சாவி போடுறது.
ஏங்க நான் சொல்லவா, என் பூட்டு ரொம்ப நாளாவே பூட்டி கிடக்கு.
நான் ஒரு போன் அடிக்க வேண்டியானே டக்குன்னு வந்து திறந்துருப்பேன்ல. இந்த காலத்தில் பொழைக்க தெரியாது சிரிக்கியா இருக்க.
ஏப்பா நம்ம சாமியெல்லாம் சும்மா தான் கிடக்கு.
உனக்கு அங்கே இருக்க அமுதான்னு ஒரு அக்கா இருக்கு.
ஏய்
ஐயா ஏ ஐயா ஐயோ குடும்பத்தை குடும்பத்துல குட்டா கோபுராயா
நீ எதுக்கு நீ என்ன ஏன் இதில் ஓயாம கிராஸ் ஆகுற? உனக்கு அங்கே ஆள் இருக்கு. அம்மா உங்க வீட்டுக்கு நீங்க இவன்னு மட்டும் சொல்லுங்க.
ஏப்பா அந்த அமுத நம்பரையாவது கூட நான் வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் சொல்ல
அதையும் விடுறது இல்லை.
ஏன் என் சாமிக்கு வேலை வேணாமா? இல்லை ஓ ஓ நம்பராவது உன் வீட்டு நம்பராவது கொடு.
அம்மா. ஐயோ ஏன் நம்பர் ஏப்பா?
ஆ
ஐயா ஐயா அம்மா நீங்க பார்த்து சொல்லுங்க.
ஆமாங்க ரொம்ப நாளா பூட்டி போட்டே கிடக்கு. என்ன நான் வச்சிருந்த சாவி அது தொலைஞ்சு போச்சு.
ஆ அடையாமா இந்த காலத்தில் பொழைக்க தெரியாத ஆளாக இருக்கேன். நான் சங்கத்துல தான் படுத்து கிடக்கேன்.
என்னங்க
ஒரு வார்த்தை போன் அடித்தா நான் த எண்ணெய் வாங்கிட்டு பழுச்சுன்னு போய் போகிறேன்.
ஏங்க என்ன வாங்கிட்டு எதுக்கு என்ன?
எண்ணெய் வாங்கிட்டு நான் போய் பழு. ஏமா ரொம்ப நாளாக பூட்டி கிடக்குன்னா ஆயில் போட்டாதான் திறக்கும்.
இங்கே இரு, நீ என்ன சொல்ல வர?
அண்ணே ரொம்ப நாளாக பூட்டு பூட்டி இருக்குன்னா என்னென்ன செய்யணும்னு சொல்லு. உனக்கு தெரியாத பூட்டு இல்லை. நீ எத்தனை பூட்டு திறந்துருக்க? நீங்க நீ சொல்லுங்க, உனக்கு தெரியாது.
ஏ எந்த பூட்டுன்னு அவருக்கு தெரியுங்கிறாரு.
அந்த பூதை கணக்கு தெரியாம தான் இப்ப விறகு மாதிரி முழிக்குது. இங்க வாண்ணே அண்ணே.
அட இரியா. ஏய்
நானும் ஆளு கிடைக்காம இருந்தேன்.
ஏய்,
அண்ணே உன் பேச்சுக்கே பேசு. என்ன பூட்டு என்ன அண்ணே?
ஏய் தெளிவா கேளியா.
ஏதாவது ஏதாவது பேசினேன் அண்ணே. இப்ப பூட்டு திறக்கணுமா என்ன?
பூட்டு வந்து ரொம்ப நாளா பூட்டியே கிடக்குது ஐயா.
ஆமா ஐயா, ஐயா நீங்க தான் நட நடுவுல நடுவர்.
சாவி வந்து தொலைஞ்சு போச்சு. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? என்ன போட்டு உருவணுங்கிறாரு, என்னமோ சொல்றாரு.
இருங்க இருங்க இருங்க, அவர் பேசிட்டு மைக்கில் பேசு, சும்மா பேச. நம்ம நம்ம நாடா யாரும் இது பண்ண மாட்டாங்க.
சும்மா வாங்க.
தேங்காய் எண்ணெய் போட்டால் தான் திறக்கலாம்.
ஆ
வேற என்ன போடக்கூடாதா?
தேங்காய் எண்ணெய் போட்டு தொலைக்கலாம்.
தேங்காய்.
தெரியும், தெரிஞ்சுக்க. அத்தியா தேங்காய் தான் இப்ப போடணும், அவருக்கு தெரியுது.
ஏய் நான்லாம் தண்ணியை தெளிச்சே திறந்து விட்டுருவேன்.
ஏன் அவ- அவருக்கு எப்படி தெரியுது?
ஐயா ஐயா நீ அது பூட்டு இல்லை அது.
எச்சியத்துக்கு திறந்து.
அம்மா அம்மா என்ன ஓட்டு திறக்கணும்? தேங்காய் ஓட்டு திறக்கணும் சொல்லியிருக்காப்புல.
சரி,
நீங்க ஓகேன்னா சொல்லுங்க, இல்ல வேற பூட்டு இருந்தாலும் சொல்லுங்க.
இல்லைங்க இல்லைங்க. ஆ, வேற பூட்டு இருக்கு.
ஆ உங்க அப்பத்தாவுக்கு எங்க பெரிய பதம் போடுவார், இல்லைன்னா அண்ணன் கிருஷ்ணன் போடுவார்.
எங்க அப்பத்தா கிட்ட ஒரு பூட்டு.
அப்ப நீங்க ஒத்தலைன்னா விடுங்கம்மா, நான் வேற பக்கம் போகணும், எனக்கு வேலை கிடக்கு.
ஆஹா, நல்லா போய்க்குங்க.